Puttalam Wilpattu தேசிய பூங்காவின் எல்லையில் அருவக்காடு உணர்திறன் வாய்ந்த சுற்றுச்சூழல் பகுதியில் முறையான அனுமதியின்றி இயங்கிய இல்மனைட் சலவை ஆலையை மேலதிக விசாரணைகள் முடியும் வரை போலீஸ் காவலில் வைக்குமாறு புத்தளம் மாவட்ட நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். புத்தளம் நீதிமன்றத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து இப்பகுதியில் முறையான சட்ட அனுமதியின்றி இல்மனைட் சலவை ஆலை இயக்கப்பட்டு சுற்றுச்சூழல் அழிவு ஏற்படுத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வலான பாணந்துறை மத்திய மாசு கட்டுப்பாட்டு பிரிவு புவியியல் மற்றும் சுரங்கப் பணியகத்தின் அனுமதியின்றி ஆலை இயக்கப்பட்டு தொல்பொருள் திணைக்கள உத்தரவுகளை மீறி சுற்றுச்சூழலை பாதித்ததாக வந்த முறைப்பாட்டை அடுத்து அண்மையில் குறித்த இடத்தை சோதனையிட்டிருந்தது. அதன் பின்னர் நீதிமன்றத்தில் ஆதாரங்களை சமர்ப்பித்த மத்திய மாசு கட்டுப்பாட்டு பிரிவு ஆலையால் பாரிய சுற்றுச்சூழல் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தது. இந்நிலையில் வழக்கில் முன்னிலையான போலீஸ் பரிசோதகர் இந்த உள்ளூர் நிறுவனம் புவியியல் மற்றும் சுரங்கப் பணியகத்தின் அனுமதியின்றி ஒரு பெரிய நீர்த்தேக்கம் உட்பட 4 நீர்த்தேக்கங்களை நிர்மாணித்து கடுமையான சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக நீதிமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறித்த ஆலையின் சார்பாக ஆஜரான சட்டக்குழு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட உண்மைகளை மறுக்கவில்லை. ஆனால் புவியியல் மற்றும் சுரங்க பணியகத்திடம் பல முறை அனுமதி கோரியும் வழங்கப்படவில்லை எனவும் இது தொடர்பாக மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தது. இவற்றை கருத்தில் கொண்டு புத்தளம் மாவட்ட நீதிபதி விசாரணைகள் முடியும் வரை ஆலையை போலீஸ் காவலில் வைக்குமாறு வலான மத்திய மாசு கட்டுப்பாட்டு பிரிவிற்கு உத்தரவிட்டார். இதேவேளை இந்த விடயம் குறித்த வழக்கு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 11ஆம் திகதி மீண்டும் விசாரணைக்கு அழைக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.